ஐந்தாறு கிராமங்களில் டங்ஸ்டன் சுரங்கம் வருகிறது என்கிற அந்த இஷ்யூ கடந்த மூன்று மாத காலமாக ரொம்ப ஹாட்டாக இருக்கு. மக்கள் போராடுகிறார்கள். ஒரு ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள், விவசாய நிலங்கள் பாதிக்கும், தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும், புலம்பெயர வேண்டிய கட்டாயம், நெருக்கடி ஏற்படும் என்பதெல்லாம் சொல்லி மக்கள் தங்கள் உணர்வுகளை வன்முறையற்ற அறவழியில் போராடி கொண்டிருக்கிறாங்க. அவர்களது அறப்போராட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி மதிக்கிறது, போற்றுகிறது. அதற்காக எங்கள் மாவட்ட தலைவர்கள் ராஜசிம்மன், சுசீந்திரன், நான் உட்பட பல பேரை விவசாய அமைப்பெல்லாம் நாங்கள் சந்தித்து நாங்களும் பேசினோம். உச்சபட்சமாக எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வல்லாளப்பட்டி கிராமத்திற்கே வந்து அனைத்து பகுதி கிராம மக்களையும் சந்தித்து வாக்குறுதி கொடுத்தும் சென்றிருக்கிறார்கள். அந்த வாக்குறுதி, முக்கியமான வாக்குறுதி என்னென்னா, இந்த கிராமங்கள்லேருந்து முக்கியமான ஒரு பத்து பேர், ஒரு டெலிகேஷன், ஒரு கூட்டுக்குழு இன்று டெல்லிக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அழைத்து செல்கிறோம். அங்கு சென்று அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை நாங்கள் சந்திக்கிறோம். எங்களுடன் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் வருகிறார்கள். இரண்டு மாவட்ட தலைவர்கள் வருகிறாங்க. நான் பொதுச் செயலாளர் என்ற முறையில் மதுரை நாடாளுமன்றத்தின் வேட்பாளராக நான் போட்டியிட்டேன் என்கிற முறையிலும் நானும் டெல்லி செல்கிறேன். அங்கே சென்று அமைச்சர் மாண்புமிகு கிஷன் ரெட்டி அவர்களை நாங்கள் சந்திப்போம். இந்த மக்களின் மன உணர்வுகளை, இதில் அவர்கள் எதிர்நோக்க இருக்கிற இந்த பகுதிக்கு ஏற்பட இருக்கிற சில அபாயங்களையும் நாங்கள் அமைச்சரிடம் எடுத்துச் சொல்வோம். மிக விரைவில் நல்ல முடிவோடு நாங்கள் டெல்லியிலிருந்து திரும்புவோம். மகிழ்ச்சியான செய்தியாக, அது மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும் என்கிற அளவுக்கு நாங்கள் உறுதியை தந்துவிட்டு இன்று கிளம்புகிறோம். எங்களுடன் கிராம மக்களும் வருகிறாங்க. அவங்கெல்லாம் உள்ள செக்கின்காக விமான நிலையத்தில் உள்ளே போய் அவங்க செக்யூரிட்டி செக்காக கொஞ்சம் முன்னால் போயிருக்காங்க. எத்தனை பேர்? ஒன்பது பேர். கிராம கிராம ஒன்பது கிராமத்திலிருந்து ஒன்பது பேர் வராங்க. நாங்கள் கட்சி சார்பாக மூன்று பேர் செல்கிறோம். பன்னிரெண்டு பேர் நாங்கள் மொத்தத்தில் இங்கேருந்து செல்கிறோம். அதனால் விரைவில் இன்னும் இரண்டு நாட்களில் வெற்றி செய்தியோடு இதே மதுரை விமான நிலையத்தில் நாங்கள் உங்களை சந்திப்போம்.